சென்னையின் கடற்கரையை ஒட்டி அமைந்த அமைதியான பகுதி திருவான்மியூர். அங்கே சூரியன் எழும் நேரத்தில் ஒளி குளித்து பிரகாசிக்கும் ஒரு பழமையான சிவாலயம் உள்ளது. அதுவே மருந்தீஸ்வரர் கோவில். இங்கே சிவபெருமான் மருந்தீஸ்வரர் என்று அழைக்கப்படுவதற்கு காரணமாய் திகழ்வது 1000 ஆண்டுகளுக்கு முன் நிகழ்ந்த ஒரு மறைமர்மக் கதை. உலகின் முதல் மருத்துவராக தேவக்களுக்கும் மனிதர்களுக்கும் பாதிப்புகளை நீக்கி வைத்தியம் செய்த இடமே இந்த திருவான்மியூர் என புராணம் சொல்கிறது. ஒரு காலத்தில் தேவலோகத்தின் புகழ்பெற்ற வைத்தியர்களான அஸ்வினி தேவர்கள் கடுமையான ஒரு சாபத்தால் தங்கள் மருத்துவ சக்தியை இழந்து விடுகிறார்கள். அவர்களால் ஒருவரையும் குணப்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டது. தங்கள் கடமையில் தோல்வி அடைந்தவர்களில் ஏற்படும் மனவேதனையுடன் அவர்கள் தீர்வு தேடி பூமிக்கு இறங்கி திருவான்மியூர் கடற்கரைக்கு அருகே உள்ள புனித நிலத்தில் தவம் செய்யத் தொடங்கினர். தினமும் உதய சூரியனை நோக்கி அமர்ந்து காற்றின் சத்தமும் சமுத்திர அலைகளின் சினுங்களும் நடுவே அவர்கள் மனதை ஒருமுகப்படுத்தினர். பல நாட்கள் கூடிய தவத்தின் உச்சியில் இயற்கை திடீரென அமைதியாக நின்றது போல உணரப்பட்டது. அப்போது திடீரென வெள்ளை பொன்னிற தெய்வீக ஒளி வானத்தைப் பிளந்து பூமியில் இறங்கத் தொடங்கியது. அந்த ஒளிக்குள் சிவபெருமான் நிற்பதைப் பார்த்து அஸ்வினி தேவர்கள் கண்களில் நீர் வழிந்தது. கருணையோடும் சிரிப்போடும் சிவபெருமான் அவர்கள் முன் தோன்றி, உங்கள் தவத்தின் வலிமை என்னை அணுக வைத்தது. இங்கே இருக்கும் இந்த லிங்கம் இனி மருத்துவத்தின் ஆதாரமாயிருக்கும். நான் உங்களுக்கு வைத்திய ரகசியத்தை வழங்குகிறேன் என்று அருளுரைத்தார். அந்த தருணத்தில் பாறைகளின் நடுவிலிருந்து பிரகாசமான தெய்வீக சின்னமாக மருந்தீஸ்வரர் லிங்கம் உருவானது. அந்த லிங்கத்தின் சுற்றிலும் தெய்வீக ஒளி பரவியதும் அரிய மூலிகைகள் தானாக வளர்ந்து மருத்துவ சக்திகள் காற்றில் கலந்தன. அஸ்வினி தேவர்கள் சிவபெருமானின் கருணையால் தங்கள் மருத்துவ சக்தியை மீண்டும் பெற்றனர். தங்கள் கடமையை நிறைவேற்றும் ஆற்றலை மீண்டும் பெற்றுக்கொண்ட அவர்கள் வானுலகிற்கு திரும்பும் போதோது இந்த இடம் என்றும் மனிதர்களின் நோய்களை விலக்கும் மருந்தீஸ்வரரின் தலம் என உலகத்திற்கு தெரியப்படுத்தப்பட்டதாம். அன்று முதல் இன்று வரை இந்த கோவிலில் ஒரு விசித்திரமான அமைதி நிலவி வருகிறது. இங்கு வருபவர்கள் எவராக இருந்தாலும் மன அழுத்தம் குறைவதையும், நீண்ட நாள் உள்ள நோய்கள் தளர்வதையும், காயங்கள் விரைவில் ஆறுவதையும் அற்புதமாக அனுபவிக்கிறார்கள். கோவில் உள்ளே தெய்வீக குளிர்ச்சியும் நுழையும் ஒவ்வொரு பக்தரையும் தொட்டுச் செல்லும் ஒரு மெலிதான மருத்துவ ஆற்றலும் இருக்கிறது என்று அனைவரும் கூறுகிறார்கள்.
இரவு நேரத்தில் சந்திர ஒளியில் மிளிரும் கோபுரத்தைக் கண்டால் இந்த இடம் ஏன் வைத்தியரின் திருத்தலம் என்று அழைக்கப்படுகிறது என்பதை மனமே சொல்கிறது. சிவபெருமான் இங்கே வைத்தியராக நிற்கும் வரை இந்த பூமியில் எந்த நோய் வந்தாலும் அருளால் குணமாகும் என்ற நம்பிக்கை மட்டுமே கோவிலின் அடிப்படை சக்தி.